Welcome to Jayashree Narayanan Creations. இந்த எபிசோட் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட். இன்ட்ரெஸ்டிங்காக ஃபேப்ரிக் எம்பிளிஷ்மெண்ட், அதுவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் பண்ண போகிறோம். செய்யறதோடு மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் உங்கள் பர்சனல் யூஸுக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் பக்கத்தில் இருக்கிற டெய்லரிங் ஷாப்ஸ் அண்ட் பொட்டிக்ஸ்க்கும் நீங்கள் சப்ளை பண்ணலாம். எனக்கு கிடச்சிருக்க ஒரு 20 நம்பர்ஸ் ஆர்டர்ஸை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் இன்னும் ஆரம்பிக்கல, உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே தான் ஃபஸ்ட்டு பீஸ் நான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு அப்புறமா இந்த 20 ஐட்டம்ஸும் நான் ரெடி பண்ணி அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ண போகிறேன். நீங்கள் டெய்லரிங் பண்ணுற சப்போஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட இந்த மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். And moreover silk thread jewellery பண்ணுறவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இதுதாங்க நம்ம பண்ண போகிற ஐட்டம். நான் உங்களுக்கு லாஸ்ட் எபிசோடில் சொன்னேன், இந்த மோட்டிவ்ஸ் எல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோவாக காமிக்கிறேன் அப்படின்ட்டு. ஃபுல் வீடியோ இதான் காமிக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாஸ் டைமை ப்ராஃபிட் டைமாக கன்வெர்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கானது. வருஷம் பூரா நீங்கள் இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மோட்டிவ்ஸ் செய்யலாம். எம்பிளிஷ்மெண்ட், அதாவது இந்த மாதிரி ஃபேப்ரிக்லேயே ஆகட்டும், இல்லை ஒரு ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு அதை வந்து கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம். வருஷம் முழுக்க லாபம் தரக்கூடிய ஒரு சின்ன தொழில். நீங்கள் வந்து பாஸ் டைமை தான் இதை ஒர்க் பண்ண போகிறீங்க. இது கூடவே என்னோடய சேனலில் நான் சொல்லித்தர மற்ற ஐட்டங்களையும் பார்த்து அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ என்ன நேர்களே, இந்த ஐட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ செய்முறை விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாமா? ஸோ இந்த ஃபேப்ரிக் எம்பிளிஷ்மெண்ட் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போமா? முக்கியமாக நம்மளுக்கு வந்து இந்த பேஸ் மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்ரம் கிளாத், அதாவது இந்த ஸ்டிஃப் காலர் கிளாத் இருக்கும் இல்லையா, அதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மெயின் ஐட்டம். இதில் தான் நம்ம பேஸாக வச்சு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அடுத்தது இதில் வந்து நம்ம ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி திலக் ஷேப், இது வந்து சின்ன சைஸ் பெரிய சைஸ் எது வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே நான் கொஞ்சம் மீடியமாக ஒரு 1 இன்ச் ப்ளஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோன் எடுத்திருக்கேன். It's plastic stone தான். நம்ம நார்மலாக இதில் ஹோல்ஸ் இருக்கும், நம்ம வந்து துணிகளை வச்சு தைப்போம். ஆனால் இதை வந்து ஒட்டிட்டு இதை சுற்றி நம்ம ஒர்க் பண்ணி இதை எம்பிளிஷ்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எடுத்துக்கலாம். இந்த கலரை பற்றி பாதகம் இல்லை, ஏன்னா இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ண போகிறதுனால இது எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஓல்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு க்ளூ வேணும். ஒரு போர்ஷனில் நம்ம ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ண போகிறோம். அண்டு என்ஹான்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி மெட்டல் அடிசிவ் இதை யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி ரைன் ஸ்டோன் எடுத்துக்கோங்க. கிளிட்டர் ஸ்டோன்ஸ் இருக்குது கடைகளில் கிடைக்கிறது. Plus gold ball chain, இதை தவிர நல்ல பளபளன்னு இருக்கிற மாதிரி, கிராண்டாக இருக்கிற மாதிரியான கிளிட்டர் ஸ்டோன்ஸும் எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு முடிச்சப்போ அதை கட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்ஸர்ஸ் வேணும். இதை தவிர அடுத்தது முக்கியமான ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட். ஸோ இந்த மாதிரி வெரைட்டியான சில்க் த்ரெட்டு நம்ம எடுத்துக்கலாம். எந்த கலரில் நமக்கு அந்த மோட்டிஃப், அந்த எம்பிளிஷ்மெண்ட் செய்யணுமோ அந்தந்த கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்க்கலாமா? ஸ்டெப்பாக இந்த மாதிரி பக்ரம் ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டிஃப் காலர் கிளாத், அதில் வந்து க்ளூ போட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்டோன் சைஸ் நமக்கு தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி க்ளூ போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஸ்டோனை வந்து அதில் நல்லா ஒட்டி விட்டுருங்க. இது வந்து செட் ஆகணும். காயறதுக்கு டைம் கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes காயும். நீங்கள் இதே மாதிரி இந்த பேப்பர்லேயே, அதாவது இந்த ஷீட்லேயே நீங்கள் நிறைய ஸ்டோன்ஸ் ஒட்டி ஒர்க் பண்ணலாம். இன்றைக்கி உங்களுக்காக நான் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்து அதில் ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கலுங்க. உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 1.5 by 1.5 இன்ச்சஸ்க்கு தான் நமக்கு இந்த சின்ன பிட் ஆஃப் ஃபேப்ரிக் வேணும். அதனால் நிறைய ஒரு மீட்ரு வாங்கினா எக்கச்சக்கமாக நிறைய நம்பர்ஸ் நீங்கள் இதில் ஒர்க் பண்ணலாம். இப்போ இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத பார்ப்போம் நம்ம. இன்றைக்கி நான் பண்ண போகிறது வந்து ஒரு ப்ளூ கலரில் இந்த எம்பிளிஷ்மெண்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த கலர் நூலை வந்து இந்த மாதிரி ஊசியில் நீங்கள் கோர்த்து ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ரெட்டை பட்டையாக வரா மாதிரி கோர்த்து ரெடி பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். இது நல்லா காஞ்சிடுது. காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊசியில் ப்ளூ கலர், ஏன்னா ப்ளூ கலர் ஸ்டோன் எடுத்துக்கணும், இது பாதகம் இல்லை, பட் இருந்தாலும் நீங்கள் நான் ப்ளூ எடுத்துருக்கிறதுனால ப்ளூ கலர் நூல் எடுத்திருக்கேன். ஏன்னா சப்போஸ் நீங்கள் வந்து இது மேலே க்ளோஸ் பண்ணும்போது அங்கங்கே கேப் இருந்ததுன்னா அந்த பேஸ் ப்ளூவாக இருக்கிறதுனால அது அப்படியே மர்ஜ் ஆகிடும். ஸோ அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதனால் எந்த ஸ்டோன் எடுக்கிறோமோ அந்த கூடிய வரைக்கும் அந்த கலர் த்ரெட்டே எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டோன் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணணும். ஒரு எண்டுலேருந்து கீழ்ப்பக்கத்துலேருந்து இந்த ஊசியை வந்து மேல் பக்கமாக கொண்டு வந்து இப்போ மேல் பக்கம் நீங்கள் அதை வந்து கவர் பண்ணும்போது இந்த த்ரெட், இந்த ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் நல்லா பட்டையாக பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கீழ்ப்பக்கமாக இந்த ஊசியை கொண்டு போயிடலாம். ஸோ மேல் பக்கம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், பிசுறு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது அதே மாதிரி ஊசியை வந்து நம்ம கீழேருந்து மேல் பக்கம் கொண்டு வரலாம். இந்த ஸ்டோன் முழுக்க நம்ம இந்த மாதிரி கவர் பண்ணணும். இதை நல்லா நீவி விட்டுடுங்க. இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜில் இந்த கார்னரில் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம்.
இது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேக் சைடில் இந்த ஊசி நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ பாருங்கள், பேக் சைடும் ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இங்கே க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா நாட் போட்டு விட்டுருங்க. பேக் சைடில் அப்போ தான் பிரியறதுக்கு சான்சஸே கிடையாது. நல்லா ஸ்டிஃபாக இல்லையா செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஸ்டோன் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இதில் எப்படி நம்ம என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு முதலே நான் உங்களுக்கு சொன்னேன், தேவையான மெட்டீரியலில் இந்த மாதிரி நம்மளுக்கு கிளிட்டர் ஸ்டோன்ஸ், ரன்னிங் ஸ்டோன்ஸ் வேணும், கோல்டு பால் செயின் வேணும்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இதை நம்ம வந்து அங்கே ஒட்ட போகிறோம். இது ஒட்டுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மெட்டல் அட்ஹெசிவ் போட்டுக்கலாம். ஸோ ஃபாஸ்ட் செட்டிங் அண்ட் இது வந்து ஒரு மெட்டல் பேஸ் அப்படிங்கிறதுனால எப்போதுமே இந்த மாதிரியான மெட்டல் அட்ஹெசிவ் யூஸ் பண்ணுறது நல்லது நம்மளுக்கு. க்ளூ போட்டுக்கலாம். இந்த ப்ளூ நூலை சுற்றி க்ளூ போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப கம்மியாக போடாதீங்க. இப்போ நான் சொல்லித்தர டெக்னிக் யூஸ் பண்ணி நீங்கள் சின்ன சைஸாகவும் பண்ணலாம் இந்த மோட்டிஃபை, இல்லை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி பெருசாகவும் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கோல்டு பால் செயின் ஃபஸ்ட்டு ஒட்டிடுவோம். ஏன்னா இது கலர் டார்க்காக இருக்கு இல்லையா, பக்கத்தில் இந்த மாதிரி கோல்டு ஒட்டினீங்கன்னா நல்லா எடுப்பாக இருக்கும். இது நல்லா செட் பண்ணிடுவோம். எஸ்பெஷலி அந்த டிப் வந்து நல்லா பாயிண்டடாக இருக்கணும். அந்த ஸ்டோனுடைய ஷேப் அப்படியே அதை எடுத்துகிட்டு வரா மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒட்டுங்க. அடுத்தது இந்த மெட்டல் இதுக்கு பக்கத்தில் கோல்டு பால் செயின் பக்கத்தில் again same metal adhesive glue போட்டுருங்க. இப்போ இந்த இங்கே தாங்க சொன்னேன், இப்போ நான் ஒரு ரோ தானே ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை இன்னும் ரெண்டு ரோவாக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். இன்னொரு ரோ கோல்டு பால் செயின், அதுக்கப்புறம் இன்னொரு ரோ மெட்டல் செயின், அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஸோ அந்த மோட்டிவ் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகும். நம்ம இப்போ டிசைனர் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது இந்த மாதிரி மோட்டிவ்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஓட்டிட்டு இதை சுற்றி நம்ம பேட்டர்ன் வந்து டெவலப் பண்ணிட்டே போவோம். ஸோ அந்த மோட்டிஃபை வந்து நீங்களே உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ டைமை யூஸ்ஃபுல்லாக நீங்கள் செய்யலாம். Not only that, நீங்கள் கடைகளுக்கு இந்த மாதிரியான மோட்டிவ்ஸ் நீங்கள் சப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம ஓட்டிட்டோம் பாருங்கள். இதுக்கு அடுத்ததான் இந்த சென்டரில் நம்ம வந்து கிளிட்டர் ஸ்டோன்ஸ் ஒட்டலாம். Either 1 number or 3 numbers. இந்த மாதிரி நல்ல ஷைனிங்காக இருக்க ஸ்டோன்ஸ் வாங்கி வைங்க. ஸோ ப்ளவுஸு நம்ம ஒர்க் பண்ணும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். கூடிய வரைக்கும் இந்த ஸ்டோன் மேலே க்ளூ படாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஷைனிங் அப்படியே அதில் பெர்மனெண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு க்ளூ பட்டால் கொஞ்சம் அந்த ஷைனிங் குறையும். ஸோ அந்த ஷைனிங் குறையாத மாதிரி பார்த்துட்டு செய்யுங்க. அகெயின் இதை சுற்றி நம்ம இன்னொரு ரோ இந்த மாதிரி இந்த பால் செயின் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே போகலாம். Then again இன்னொரு ரைன் ஸ்டோன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் இதை ஒர்க் பண்ணலாம். ஸோ இது செஞ்சு முடிச்ச அப்புறம் நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த சிஸ்ஸர்ஸால் இந்த மோட்டிஃபை கட் பண்ணிடணும். ஃபைனலாக இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இதோட பேக் சைடை கவர் பண்ணணும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு லெதர் ஃபினிஷோட இந்த லைனிங் மெட்டீரியல்ஸ் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. இந்த மோட்டிஃப் என்ன சைஸோ அந்த என்ன ஷேப்போ சேம் சைஸ் அண்ட் ஷேப்க்கு ஒரு பீஸ் ஒன்று கட் பண்ணிவிட்டு இதனுடைய பேக் சைடில் க்ளூ போட்டு இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே இது ஃபேப்ரிக் அப்படிங்கிறதுனால நான் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணாலும் மெட்டல் அட்ஹெசிவ் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. பட் ஃபுல் பேஸுக்கும் நீங்கள் வந்து க்ளூ போடணும். அப்போ நம்மளுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃபேப்ரிக் எம்பிளிஷ்மெண்ட் ரெடி ஆயிடுது. ஸோ நீங்கள் ஒரு டிசைனர் ப்ளவுஸ் ரெடி பண்ணுறதா இருந்தால், இல்லை டிசைனர் ட்ரெஸ் ஏதாவது பண்ணுறதா இருந்தால், இந்த மாதிரியான மோட்டிவ் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்களே வீட்டில் விருப்பப்படுற ஷேப்பில், சைஸில் and number of quantities also நீங்களே ரெடி பண்ணலாம். என்ன நேயர்களே, இந்த ஐட்டம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.